வணக்கம். இன்றைக்கி டே 50உடைய, அதாவது பிக் பாஸ் சீசன் 9ல் டே 50உடைய ரிவ்யூ தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நம்ம காலையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா லைவ்லேருந்து நிறைய விஷயங்கள் எடுத்து நம்ம ஆல்ரெடி பேசிட்டோம். ஸோ ஆரம்பத்தில் என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, பிரஜினை பற்றியும் சாண்ட்ராவை பற்றியும் நிறைய வந்து கன்ஃபியூஷன் இருந்துச்சு. ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த சர்ப்ரைஸ் என்ன அப்படிங்கிற விஷயத்தை தான் ஆல்ரெடி வந்து இது வந்து மூணாவது ப்ரோமோவில் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஒவ்வொருத்தவங்களுடைய அந்த பர்சனலான ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி அவங்கள வந்து பேச விடுறது தான் வந்து அந்த சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி வச்சுருந்தாங்க. இன்றைக்கி நடந்த எபிசோடை வந்து நம்ம 2-3 பார்ட்டாக பிரிச்சுக்கிட்டோம்னு வைங்களேன், நம்மளுடைய புரிதலுக்கு தகுந்த மாதிரி 2-3 பார்ட்டாக பிரிச்சுக்கலாம். அப்போ நமக்கு வந்து இந்த எப்படி வந்து இதை அணுகலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்து வந்துடும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாத்தையுமே வந்து 50வது நாள்லேருந்து ஒழுங்கான கேம் ஆட வைக்கணும் அப்படிங்கிற ஒரு முழு முயற்சியில் வந்து பிக் பாஸ் இறங்கியிருக்காங்க. முதல்ல என்ன அப்படின்னா, முதல்ல என்ன பண்ணாங்க, பிக் பாஸ் வந்து சில வார்த்தைகள் சொல்லுவார், புரிய வைப்ப முயற்சி பண்ணுவார், ஓகே அப்படின்னு ஓடும். அப்புறம் ஹோஸ்ட் விஜய் சேதுபதி சொல்லுவார், கமல் சார் இருந்தப்போ கமல் சார் சொல்லுவார், எப்படியாவது கேமுக்குள்ளே கொண்டு வந்தாலும் அப்படிம்பாங்க. ஏன்னா ஓரளவுக்கு மண்டைக்குள்ளே கொஞ்சம் சரக்கு இருக்கும். இது முன்னாடி வந்த சீசன் எல்லாத்துலேயும் கொஞ்சம் சரக்கு இருந்தது, அவங்க ஓரளவுக்கு பண்ணாங்க. இந்த சீசனுக்குள்ளே இருக்கிறவங்கள என்னென்னமோ ஆங்கிளில் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டாங்க. இதை சொன்னால் செய்வாங்களா, அதை சொன்னால் செய்வாங்களா, இதை செஞ்சால் அவங்களுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகுமா, இப்படி நிறைய விதங்களில் வந்து ட்ரை பண்ணி பார்த்துருக்காங்க. ஆனால் எதுலேயும் உருப்படல. ஆனால் இந்த வாரம் வந்து ஓரளவுக்கு எல்லாத்தையும் நீங்கள் இவங்களை பற்றி இவங்க என்ன நினைக்கிறாங்க, அவங்கள பற்றி இவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை கேள்வி கேட்டு கொஞ்சம் கொண்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி ஓப்பன் பண்ணால் ஒரு அழகான கிராமத்தை காட்டுறோம் அப்படிங்கிற மாதிரி காலையில் வந்து பிரஜினை பற்றி சாண்ட்ரா பற்றிலாம் பேசிகிட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரொம்ப முக்கியமான விஷயம் நாமினேஷன் ப்ராசஸ். நாமினேஷன் ப்ராசஸை பற்றி நம்ம ஆல்ரெடி வந்து பேசியிருக்கோம், ரொம்ப டீட்டெயிலாக ஒரு வீடியோவும் போட்டிருக்கிறோம். என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நாமினேஷனுக்குள்ளே ரெண்டே ரெண்டு பேர் மட்டும் தப்பிச்சிட்டாங்க. ஒன்று சபரி, ஒன்று வினோத். 2 பேர் தப்பிச்சிட்டாங்க, மீதி எல்லாரும் மாட்டிருக்காங்க. எல்லாரையும் நாமினேட் பண்ணுறதுக்கான காரணங்களை ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு விதமான விஷயங்கள் வந்து சொல்கிறாங்க. இதில் மெயினாக அதிகமாக வந்து கவனிக்கப்பட்ட நாமினேஷன் ப்ராசஸில் நாங்கள் அதிகமாக வந்து கவனிச்சது இவங்க சொன்னதில் பிரஜின், சாண்ட்ரா, அதுக்கப்புறம் திவ்யா, அப்புறம் பாரு, இவங்க 4 பேரும் தான் வந்து இங்கே மேனிப்புலேட் பண்ணுற ஒரு மனநிலைக்குள்ளே வந்து ஓடிருக்காங்க. இவங்களுக்கு வந்து நிறைய எப்படி சொல்கிறதுனா, அடுத்தவங்களை மேனிப்புலேட் பண்ணணும், அடுத்தவங்க வந்து நம்ம நினச்ச மாதிரி நடக்கணும், அதாவது இவங்க 4 பேர் என்ன நினைக்கிறாங்களோ அதை தான் அடுத்தவங்க செய்யணும் அப்படிங்கிற மனநிலைக்குள்ளே வந்து இவங்க ஆக்டிவ் என்ன சொல்கிறது அதை வந்து செய்கிற மாதிரி நமக்கு தோணுது. அதுதான் இவங்களுடைய கேம் பிளே அப்படிங்கிற மாதிரி தோணுது. இவங்க எல்லாம் உள்ளே வரும்போது என்ன மனநிலைக்குள்ளே வந்தாங்கன்னா, நாங்கள் வந்து கேமை தூக்கி நிறுத்திடுவோம், வேறு லெவலில் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு உள்ளே வந்தாங்க. பட் ஆனால் அவங்க வேறு லெவலில் பண்ணாமல் நம்மள தான் போட்டு வந்து பயங்கரமாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது நம்மளுக்கு பயங்கரமான இரிட்டேட்டபிள் இடத்துக்கு நோக்கி நகர்த்திட்டு இருக்குது. இது எந்த விதத்தில் வந்து கொண்டு போய் சேர்த்த போகிறாங்க, இது எந்த விதத்தில் வந்து பிக் பாஸ் பயன்பட போகுதுங்கிறதுலாம் தெரியாது. இதில் என்னென்னா மெயினாக சாண்ட்ரா அண்ட் பிரஜின் அவங்க 2 பேருக்கு உள்ள ஒரு விஷயம் என்னென்னா, அவங்க 2 பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்காங்க. ஸோ அவங்க 2 பேரும் உள்ளுக்குள்ள கேமுக்குள்ளே வந்திருக்காங்க. வரும்போது அவங்களுக்கான சில விஷயங்களை வந்து இவங்க எதிர்பார்க்குறாங்க. இவங்க நம்ம இவ்வளோ சிரமப்படுறோம், இவங்க எந்த சிரமமும் படாமல் உள்ளுக்குள்ளே வந்து உட்காந்துக்கிட்டு நம்மளே போட்டு உருட்டிகிட்டு இருக்காங்களே அப்படிங்கிற ஃபீலிங்ஸ் வந்து இவங்களுக்குள்ளே இருக்குது எல்லாத்துக்குமே. ஏன்னா இவங்களுக்கு ஒரு பெனிஃபிட் இருக்குல்ல. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா பிரஜின் வந்து அந்த காரில் வெளியே போயிட்டு வர சமயத்தில் வந்து சாண்ட்ரா பண்ண பர்ஃபார்மன்ஸு, சாண்ட்ரா பண்ண அந்த எமோஷன் காட்டினெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க எப்படி இண்டிவிஜுவல் கேம்னு நம்ம சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் ப்ராசஸ் நமக்கே வந்துருச்சு. அப்போ உள்ளுக்குள்ள இருக்க ஹவுஸ்மேட்டுக்கு வராதா? அதை தான் காலையிலேருந்து உட்காந்து மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் காலையில் விக்ரமும் பாரும் ஒரு விஷயத்தை பேசிகிட்டு இருந்தாங்க. என்ன பேசிகிட்டு இருந்தாங்கன்னா, விக்ரம் டேரெக்டாகவே சொல்லிட்டான், இப்போ உள்ளுக்குள்ளே இருக்கிற எல்லாத்துலேயும் பார்க்கும்போது நீ வந்து ஒரு கேம் ப்ளே பண்ணின்னுக்கிற, என்ன கேம் ப்ளே பண்ணுறேன்னா எல்லாத்துட்டையும் பேசி பார்த்துட்டு அதில் எது நமக்கு ஒர்க் அவுட் ஆகும், நமக்கு கேமுக்கு தகுந்த மாதிரி அவங்கள மேனிப்புலேட் பண்ண முடியுதா இல்லையாங்கிறத பார்க்குறேன். இங்கே ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிற விஷயம் உனக்கு வந்து உண்மையான ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது அப்படிங்கிற மனநிலை எனக்கு கிடையாது. விக்ரம் சொல்கிறேன் என்னென்னா, நீ உண்மையாக தான் எல்லாத்துக்கூடயும் ஃப்ரெண்டாக இருக்க அப்படிங்கிறது எனக்கு தெரியாது, பட் ஆனால் நீ சர்வே பண்ணுறதுக்காக தான் பண்ணுற, கேமுக்காக தான் பண்ணுற அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுதே தவிர உன் மேலே எனக்கு பெரிய அந்த நம்பிக்கை கிடையாது அப்படிங்கிறத டேரெக்டாக விக்ரம் சொல்லிட்டான். விக்ரமும் பார்வும் கிட்டத்தட்ட ஒரே மைண்ட் செட்டு தான். அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ஏதாவது ஒரு விஷயத்தை வச்சு வன்மத்தை கக்கிக்கிட்டே கிடப்பாங்க, அது அவங்களுடைய கேரக்டராக இருக்குது. பட் ஆனால் விக்ரம் கொஞ்சம் சாஃப்ட் கார்னரில் பண்ணுவான், பார்வதி நேரடியாக பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் ரெண்டு பேத்துக்குள்ள இடைப்பட வித்தியாசம். இந்த நாமினேஷன் ப்ராசஸில் அடுத்த கட்டத்தில் நடவடிக்கை கொண்டு வரும்போது ஒட்டுமொத்த நாமினேஷன் ப்ராசஸில் ஒழுங்காக நாமினேட் பண்ண ஒரு ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அரோரா தான். அது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அரோரா வந்து சொன்ன பாயிண்ட் வந்து ரொம்ப அழுத்தம் திருத்தமாக இருந்தது. ஏன்னா இப்போ இந்த சாண்ட்ராவாக இருக்கட்டும், இல்லை பிரஜினா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து சொல்கிற விஷயம், குறிப்பாக பார்வதி பற்றி சொன்ன விஷயமா இருக்கட்டும், அதாவது ஒரு எங்கே ஒரு இடம் கிடைச்சாலுமே தான் வந்து வச்சுருக்கிற வன்மம் இருக்குல்ல, அதை வந்து கொட்டிடுறாங்க பார்வதி. ஏதாவது ஒரு காரணம் வச்சு வன்மத்தை கொட்டிடுறாங்க. அதே மாதிரி சாண்ட்ரா அண்டு பிரஜின் ரெண்டு பேர்த்து கூட கம்பேர் பண்ணும்போது பிரஜின் இருக்கனால தான் சாண்ட்ரானால பர்ஃபார்ம் பண்ண முடியல அப்படிங்கிறத உண்மை. ஏன்னா இப்போ டாஸ்க் பிக் பாஸ் வந்து ஆரம்பத்தில் கொடுத்தார், அந்த டாஸ்க்கை வந்து நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லிட்டு வந்து ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. அந்த டாஸ்க்கை சாண்ட்ரா வந்து தனியாக வந்து சர்வே பண்ணி பண்ணும்போது, அவங்களா பிளான் பண்ணி பண்ணும்போது நல்லா எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்க. அதுக்கான எஃபோர்ட் பயங்கரமாக இருந்தது. பிரஜினோட சப்போர்ட் இருந்தாலும் கூட சாண்ட்ராவோட பர்ஃபார்மன்ஸ் அங்கே வேறு லெவல் இருந்துச்சு. நான் என்ன நினச்சேன், அந்த டாஸ்கில் வந்து அந்த வைப் அப்படியே சாண்ட்ரா இறுக்கி பிடிச்சி கொண்டு போவாங்க நினச்சேன். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தா அந்த வைப்பு வந்து வன்மமாக மாறி போச்சு. யாராவது ஒருத்தவங்க கேள்வி கேட்டாங்கன்னா அவங்க மேலே கரிச்சு கொட்டுற மாதிரி, இரிட்டேட் பண்ணுற மாதிரி. இப்போ பக்கத்து வீட்டுக்காரங்க, இப்போ நம்ம வீட்டில் இருக்கோம், நம்ம கிட்ட ஒரு சின்ன தோட்டம் இருக்குன்னு வைங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க வீட்டு ஏதாவது ஒரு நாய் வந்துருச்சோ இல்லை பூனை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அது என்ன பண்ணுவோம், ஒரு நாள் ரெண்டு நாள் வந்தால் ஓகேம்மா, அதுக்கப்புறம் வந்து குறுக்கு குறுக்க வந்துச்சுன்னா கடுப்பாயிட்டு வந்து அதை துரத்தி விடுவோம் பார்த்தீங்களா. அந்த மனநிலையில் தான் சாண்ட்ரா பண்ணுற விஷயம் இருக்குது. இப்போது விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாஸ்க்கை பண்ண சொல்கிறாங்கன்னா, பிக் பாஸ் பண்ண சொல்லி ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்கன்னா அதை செய்ய விடாமல் வந்து இரிட்டேட் பண்ணுறது. விக்ரம் ஒரு பாயிண்ட் எடுத்து வச்சான் பார்த்தீங்களா, நல்ல பாயிண்ட் அது. ஆக்சுவலி என்ன பாயிண்ட்னா, ஒரு கண்டஸ்டண்ட்டை இரிட்டேட் பண்ணுறதுங்கிறது வேற, பிக் பாஸை வந்து மதிக்காமல் இருக்கிறதுங்கிறது வேறு அப்படிங்கிறது. சாண்ட்ராவோ திவ்யாவோ பிரஜினோ பிக் பாஸை மதிக்கிறதில்ல, என் விஜய் சேதுபதி அவர்களையும் மதிக்கிறதில்ல. அது என்ன மனநிலை அப்படிங்கிறது எனக்கு இது வரைக்கும் புரியல. இவங்களுக்கு உள்ளுக்குள்ள எதுக்கு வந்தாங்க? உனக்கு டெய்லி சம்பளம் கொடுக்குறாங்க, சம்பளத்தை வச்சுக்கிட்டு தான் நீ உள்ளுக்குள்ள வந்திருக்க, அப்போ சேலரிக்கான ஒரு உண்மையான தன்மையிலேயே நீ இருக்கணும்ல, அதை கூட ஏன் பண்ணுறதுக்கு வந்து அதை தாண்டி இவங்களால வந்து எப்படி உருட்ட முடியுது? ஒரு ப்ரோக்ராமுக்குள்ளே போயிட்டு சொன்ன டாஸ்க்கே செய்ய முடியாத அளவுக்கு வந்து என்ன ஒரு மென்டாலிட்டி அப்படிங்கிறது எனக்கு சத்தியமாக புரியல. அது உங்களுக்கு புரிஞ்சுன்னா நீங்களே சொல்லுங்கள். அது விக்ரமாக தான் சொன்னியா, அது வந்து தப்பான ஒரு மென்டாலிட்டி.
நான் இப்படி தான் இருப்பேன்னு சொல்கிறது வேறு. பட் ஆனால் உனக்கு ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்க, அதை நீ செஞ்சு தான் ஆகணும், அது வந்து மேண்டேட்டரி. அப்படிங்கும்போது ஏன் அதை செய்ய மறுக்கிறாங்க அப்படிங்கிறது எனக்கு லாஜிக்கலி புரியல. அதை வந்து புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற விஷயம் தான் நடந்தது. அதுக்கு அடுத்த விஷயம் என்ன நடந்துச்சுன்னா, ஒரு அந்த கேப்டன்ஷிப் டாஸ்க் வச்சாங்க. அந்த ஒரு கட்டை தூக்கிட்டு இருப்பாங்க, நீங்கள் தமிழில் பார்த்தீங்கன்னா தெரியும், கட்டையை தூக்கிட்டு போகிற மாதிரி வந்து டாஸ்க் வச்சாங்க. அதில் ஒவ்வொரு சுபிக்ஷா 21 நிமிஷம், அப்படியே 21 நிமிஷம் ஆச்சு, 17 நிமிஷம் ஆச்சு. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே வந்து 15 நிமிஷத்தை முடிச்சிட்டான். முடிச்சுட்டு கேப்டன் ஆகிட்டான் மறுபடியும். இந்த பிக் பாஸ் சீசன் 9ல் தொடர்ந்து 2 வாட்டி கேப்டனாக ஆகிறதுக்கான ஒரு மென்டாலிட்டி எஃப்ஜேக்கு இருக்கிறதே ரொம்ப நல்ல விஷயந்தான். அதை அவன் வந்து பிடிச்சிட்டான். போன வாரத்தில் என்ன மிஸ் பண்ணானோ அதை இந்த வாரத்தில் இன்னும் கொஞ்சம் சரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்கும், மாற்றுக்கிறது கிடையாது. இப்போ நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கும், என்னடா அவன் தொடர்ந்து 2 வாரம் ஆகிட்டா நம்ம ஒரு வாரம் கூட ஆக முடியலையே அப்படிங்கிற அந்த டிசப்பாயின்மெண்ட்லாம் இருக்கும். ஸோ அவங்க இன்னும் கொஞ்சம் வேகமாக வேலை செய்வாங்க. சில பேர் வந்து அதையும் தாண்டி எஃப்ஜேவை வந்து பார்த்திங்கன்னா அழுத்தம் கொடுத்து எப்படி நம்ம விசிபிலிட்டி கொண்டு வரலாம், நம்மளை எப்படி வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துக்கு கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் யோசிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் நடக்கும், அதில் வந்து மாற்றுக்கிறது கிடையாது. ஸோ இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. எஃப்ஜே வந்து பார்த்திங்கன்னா கேப்டன்ஷிப் டாஸ்க் ஜெயிச்சுட்டு வீட்டு தலை ஆன பிறகு அதுக்கப்புறமேட்டு தான் ஒரு சர்ப்ரைஸ் வந்து சொல்கிறேன். என்ன சர்ப்ரைஸ்னால், நான்லாம் சொல்லி பார்த்துட்டோம், நீ கேட்கல, அதனால் உங்கள் வீட்டில் இருக்கவங்களை வந்து சொல்ல வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதமான அழுத்தமான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதாவது மொத்தமாக உடச்சு விட்டாங்க. இதுதான் விஷயம். இதுக்கு மேலே கூட உங்களுக்கு நான் சொல்லி புரிய வைக்க முடியுமான்னா சத்தியமாக எங்களால் முடியாது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. அதில் ஒவ்வொருத்தவங்களும் சொன்ன பாயிண்ட்ஸ் வந்து ரொம்ப அழுத்தமாக இருந்தது. ஒன்று விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்போ குறிப்பாக வந்து கனி இருக்காங்கன்னு வைங்களேன். கனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஜயலட்சுமி வந்து பேசியிருந்தாங்க, நீ வந்து சமையல் கட்டில் பண்ணுற, நீ பாசத்தை காட்டுற, எல்லாமே ஓகே, பட் ஆனால் நீ வந்து பாசம் காட்ட உள்ளே போயிருக்கியா இல்லை வந்து டைட்டில் ஜெயிக்க உள்ளே போயிருக்கியா அப்படிங்கிறத கொஞ்சம் மைண்டில் வச்சுக்க. அதுக்கு பிறகு இன்னொரு விஷயம் என்னென்னா, கேம் ஆடி ஜெயிக்கணும் அப்படிங்கிறத மெயின் டார்கெட்டாக இருக்கணுமே தவிர வெறும் வந்து சர்வே பண்ணிக்கிறதுக்கான விஷயத்துக்காக மட்டுமே பண்ணக்கூடாது. நீ அடுத்தவங்களுக்காக கேம் ப்ளே பண்ண போகலை, நீ உனக்காக தான் கேம் ப்ளே பண்ண போகிற அப்படின்னு சொல்லி கணிட்டு சொன்னது அது வாஸ்தவமான விஷயந்தான். விக்ரம்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வீட்டில் இருக்கவங்க சொல்லும்போது கூட சில விஷயம் என்ன அழுத்தமாக சொன்னாங்கன்னா, நீ இப்போ ஆடிட்டு இருக்க கேம் பிடிச்சிருக்குது, பட் ஆனால் அந்த கேமில் ஒரு சீரியஸ்னஸ் இருக்கணும், அந்த சீரியஸ்னஸை இன்னும் அழுத்தம் திருத்தமாக செய்யணுங்கிறது தான் அவங்க சொல்ல வர்றது. இதில் வந்து மிஸ் பண்ணுற விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் வந்து ஏற்கனவே மிஸ் பண்ண விஷயத்தை தாண்டி கடைசி 2 வாரமாக பண்ணிட்டு இருக்க கேம் பிளேவை கொஞ்சம் கன்டினியூ பண்ணணும், அதில் சில விஷயங்களை வந்து ஃப்ளாஸை மட்டும் மாற்றிக்கிட்டு பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் ரம்யாவை கேட்கும்போது ரம்யாவுடைய விஷயம் என்னென்னா, இது நீ வந்து என்ன ஆடுறனே தெரிலங்கிறது தான் மனநிலை. நம்மளோட மனநிலை தான் எல்லா அவங்களுக்கும் இருக்கும். ஏன்னா உள்ளுக்குள்ளே வரும்போது முதல் 2 வாரம் ஒழுங்காக வேலை செஞ்சுட்டு இது அதுக்கப்புறமேட்டு நீ உள்ளே வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணிட்டு இருக்கிற, உன்னை நம்பி ஒரு கேமை கொடுத்துருக்காங்க, உன்னை நம்பி இவ்வளோ பெரிய பொறுப்பு கொடுத்துருக்காங்க, நீ ஏன் இப்படி நடந்துட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி அழுத்தம் திருத்தமாக ரம்யா கேட்டிருக்காங்க. ரம்யா இதை புரிஞ்சுக்கிட்டா இந்த ஒரு வாரம் தச்சிருச்சு, ஆனால் அடுத்த வாரம் கொஞ்சம் விசிபிலிட்டி வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது என்ன பண்ண போகிறாங்கன்னு பொறுத்து வந்து பார்க்கணும். அடுத்து வந்து பார்வதிக்கு ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க, நீ வந்து நீ வந்து ஒரு பிளேயராக இருக்க, நிறைய விஷயங்கள் பண்ணுற, எதுக்கு நீ அடுத்தவங்களை பற்றி நோண்டிக்கிட்டே இருக்க? நீ அதை ஒரு விஷயத்த வந்து பேச போகிறேன்னா அதில் ஒரு யோசனையோடு வந்து பேசணுங்கிற விஷயத்தை தான் பார்வதிக்கு அறிவுறுத்துறாங்க. அது ரொம்ப அழுத்தமாக பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தேவையில்லாத விஷயங்களை அதிகமாக பேச வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கத்து வந்து பார்த்திங்கன்னா பார்வதியை தாண்டி அடுத்து அரோராவுக்கு ரொம்ப டீசெண்டான ஒரு அட்வைஸ் கொடுத்துருக்காங்க. என்ன அட்வைஸ்? ரியா தான் கொடுத்துருக்காங்க. நீ உள்ளே வந்துட்டு பேசிகிட்டு இருக்கிற, உன்னை யாராவது ஒருத்தவங்க கலாய்க்கிறாங்கன்னா கலாய்க்கும் போது நீ வாயை பார்த்துட்டு சும்மாவே நின்றுட்டு இருக்கிற, மொக்கையாக நின்றுருக்க, அதை நீ திருப்பி கேள்வி கேளு. கேள்வி கேட்டால் தானே உன்னுடைய நியாயம் என்னங்கிறது மற்றவங்களுக்கு தெரியும், ஆடியன்ஸுக்கு தெரியும். இப்போ அரோரா வந்து அதை ஒன்று மட்டும் பண்ணிட்டான்னு வச்சுங்க, இப்போ கமருதீன் கூட பேசுறது, அவங்ககிட்ட பேசுறது, இவங்ககிட்ட பேசுறது, இதெல்லாம் ஒரு பாயிண்டே கிடையாது. ஏன்னா பிக் பாஸ்குள்ளே அவன் அவன் கூட வேணால் பேசிகிட்டு இருப்பான். ஆனால் அரோராவுக்கு ஒரு தெளிவு இருக்குது. அந்த புள்ள இந்த மாதிரி தட்டி கேட்டு கேள்வி கேட்டு அதை நின்று சிரத்தையோடு நின்று பேசி பயங்கரமாக பவர்ஃபுல்லாக ஒரு பர்ஃபார்மன்ஸை கூட்டுச்சுன்னா அந்த புள்ளைக்கு பெரிய அளவுக்கு வந்து பீக் கிடைக்கும். அதில் மாற்றுக்கருத்து கிடையாது. உருப்படியாக ரியா வந்து வாழ்க்கையில் பண்ண ஒரு அற்புதமான விஷயம் அரோராக்கு இன்றைக்கி கொடுத்த அட்வைஸ் தான். எஃப்ஜேவோட ஃப்ரெண்டு அதே தான் சொன்னாங்க. நீ வந்து ஒரு வைப் இருக்குது, உங்கள்கிட்ட ஒரு பாசிட்டிவிட்டி இருக்குது, அந்த பாசிட்டிவிட்டி இன்னும் அதிகப்படுத்த மச்சி அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க சொன்னாங்க. அடுத்து மெயினாக வந்து நமக்கு ப்ரொமோவில் கண்டே நம்ம ஆரி ப்ரோ தான். ஆரி ப்ரோ வந்து ஆல்ரெடி ஒரு ஹோஸ்ட்டாக இருக்கிறாப்புல ப்ரோக்ராமில், அதுவும் இல்லாமல் பிக் பாஸை ஜெயிச்ச ஒருத்தர். அவர் ரொம்ப தெளிவாக அட்வைஸ் பண்ணுறாரு. என்னென்னா, நீ ஒரு ஆரம்ப காலத்தில் நான் பார்த்த பிரஜினுக்கிட்ட இருந்த அந்த வேகமும் அந்த அதில் இருந்த ஒரு நேர்மை இருக்குல்ல, அதை வந்து இங்கே காட்டு. இங்கே போயிட்டு வந்து நீ எதுக்கு தேவையில்லாத விஷயங்கள் புஷ் பண்ணி சொல்லிக்கிட்டே இருக்க, எதுக்கு தேவையில்லாமல் வந்து இப்படி காட்டிட்டு தான் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. நீ உன்னுடைய ஒரிஜினாலிட்டியில் நின்னே நீ செய்யலாம் அப்படிங்கிற விஷயத்த அறிவிச்சிருக்காங்க. பிரஜினுக்கு ரொம்ப நல்ல அட்வைஸ். ஏன்னா ஆக்சுவலி ஆரி சொன்னது ரொம்ப தெளிவான அட்வைஸ். நீ எங்கே நிற்கிற அதில் நில்லு. ஈவன் உன் ஒய்ஃபே வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணக்கூடாதுன்னா அந்த இடத்துல நீ சப்போர்ட் பண்ணக்கூடாது, நீ இண்டிவிஜுவல் கேம் ஆடு அப்படின்னு சொல்லி அழுத்தம் திருத்தமாக சொல்லிட்டாங்க. அதையும் தாண்டி பிரஜினும் வந்து சாண்ட்ராவும் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்து ஜோடி புறக்காலமே லவ் பேர்ட்ஸ் மாதிரி நாங்கள் ஆடிக்கிட்டு இருப்போம்னா வேலையே ஆகாது, வேறு ஆப்ஷனே கிடையாது. சாண்ட்ராவுக்கு ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. சாண்ட்ரா என்ன சொல்கிறாங்கன்னா, நீ வந்து பெஸ்ட்டு பர்ஃபார்மர்னா உன் ஹஸ்பண்டே அங்கே இருந்தால் கூட அதை விட பெட்டராக ஒருத்தன் பர்ஃபார்ம் பண்ணியிருந்தா அவங்களுக்கு தான் நீ கொடுத்துருக்கணும். அதை தாண்டி நீ எதுக்கு வந்து இப்படி கொடுத்த அப்படிங்கிற லாஜிக்கே கிடையாது. நீ யோசிச்சு பாரு, மற்றவங்களுக்கும் பிரஜின் பண்ணது அந்த வாரத்தில் சரியான விஷயமா? நீ பெஸ்ட்டு பர்ஃபார்மரு, நல்ல பர்ஃபார்மர் அப்படின்னு ஒரு இது கொடுக்குறேன்னா, ஒரு ஆப்ஷன் கொடுக்குறேன்னா அதுக்கு தகுதியான ஆள் தானே பிரஜின் அந்த வாரத்தில் அப்படிங்கிறத தெளிவாக யோசிச்சுக்கணும். அவர் கொடுத்து தான் ஆகணுங்கிறதுக்காக கொடுக்கக்கூடாது. அதுதான் நியாயமான விஷயம். நீ அந்த ப்ரோக்ராமுக்கு உண்மையாரு, உனக்கு உண்மையாருன்னு சொல்லி வந்து சாண்ட்ராக்கு சொன்னாங்க. சுபிக்ஷாக்கு அதே தான் சொன்னாங்க. சுபிக்ஷாவுடைய கேம் ரொம்ப நல்லா இருக்குது, நீ அதை வந்து விட்டுறாத, இழுத்து பிடின்ட்டாங்க. வினோத்துக்கு அதான் சொன்னாங்க. வினோத்துக்கு வந்து நல்லா காமெடிலாம் பண்ணுற, சில விஷயங்களை கரெக்ஷன் பண்ணிட்டு பண்ணினா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி வேறு யார் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. அமித்துக்கிட்ட அதே சொன்னாங்க, நல்லா பண்ணுறீங்க, பாட்டு பாடின மட்டும் பத்தாது, நீ வக்கீலாக அமித், நீ தான் எனக்கு தெரியும் வக்கீல்னு சொல்லிட்டாங்க. முதல் நாள் வந்து சரியாக கவனிக்கல, நான் மறந்துட்டேன். வக்கீலை வந்து வாதாட தெரியாமல் உட்காந்து கிடக்கிறார், சும்மா பாட்டு பாடிட்டு. ஆனால் ரொம்ப ஓவராக பேசினாங்கன்னா டென்ஷன் ஆகிட்டு இருக்காரே தவிர மற்றபடி வந்து கேமுக்குள்ளே இன்னும் பயங்கரமான இடத்த வந்து அவர் பிடிக்கல. சபரிக்கு அதே தான் சொல்லியிருக்காங்க. சபரி வந்து நீ என்னடாண்டா சபரி பண்ணின்னுக்கிற, நீ கேம் ஆடுறா சபரி, நீ 2-3 வாரமாக ஆளே காணோம் சபரி, தயவு செஞ்சு கேம் ஆடி தொலைடா, இல்லைன்னா வந்து தட்டி தள்ளிட்டு போயிடுவாங்கடா அப்படின்னு சொல்லி வந்து சபரிக்கு அட்வைஸ் பண்ணிட்டாங்க. இப்படி எல்லாத்துக்குமே ஒவ்வொரு விதமான அட்வைஸ் கொடுத்துருக்காங்க. அந்த அட்வைஸ் ரொம்ப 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 ஜென்யூனான அட்வைஸ் தான் கொடுத்துருக்காங்க. பிக் பாஸ்லேருந்து இன்புட்டும் கொடுத்துருக்காங்க, ப்ளஸ் அவங்க சைடுலேருந்து ஒரு இன்புட்டை கொடுத்துருக்காங்க. மொத்தத்தில் கலந்து ஒரு கலவையாக தூக்கி போட்டு அடிச்சிருக்காங்க. தூக்கி அடித்ததை வந்து சாணி அடிச்சிருக்காங்களா இல்லை சந்தனத்தை அடிச்சிருக்காங்களான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சந்தனத்தையும் சாணி கலந்து அடிச்சிருக்காங்க. இதை வந்து சந்தனத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா நீ பொழிச்சுப்ப, சாணி அடியாக நினச்சிக்கிட்டீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. நீ என்னடா சொல்கிறது, நீ என் ஃப்ரெண்டு தானே, நீ சொல்கிற நான் எதுக்கடா கேட்கணும் மனநிலையில் கேட்டாங்கனாலும் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் ரொம்ப நல்ல அட்வைஸு, கேமை நல்ல இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கான க்ளீனான அட்வைஸை கொடுத்துருக்காங்க. இந்த பல்ஸை பிடிச்சி இவங்க அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு நகர்வாங்க அப்படின்னு வந்து நம்ம நம்பலாம். எனக்கு இப்போது வந்து இன்றைக்கி ப்ரோக்ராம் நல்லா பிடிச்சிருந்தது. நிறைய விஷயங்கள் கலர்ஃபுல்லான விஷயங்கள்லாம் இருந்துச்சு. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொருத்தவங்களை பற்றி மாற்றி மாற்றி என்னென்ன புரிஞ்சு வச்சுருக்காங்க. திவ்யாவுக்கும் வந்து வியனாவுக்கும் ஒரு சண்டை வந்துச்சு. அந்த சண்டையும் நம்ம கவனித்தோம். அந்த சண்டையில் வந்து பார்த்திங்கன்னா சக்கரைக்காக ஒரு சண்டை போட்டிருந்தாங்க. ஆரம்பத்துலேருந்தே திவ்யாவை பற்றி சொல்ல பாருங்கள். திவ்யா கூட ஒரு பாயிண்ட் சொல்லியிருந்தாங்க. என்னென்னா, நீ வந்து இனிஷியலாக பேசும்போது நல்லா தான் பேசிட்டு இருந்திருக்கிற, அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை கவனிக்காமல் பேசிகிட்டு இருக்காங்க திவ்யா. அதுதான் வந்து மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க. நீ கவனித்து பேசு, பொறுமையாக பேசு, தெளிவாக பேசு அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக திவ்யாவுக்கும் சொல்லியிருக்கிறாங்க. இப்படி எல்லாத்துக்கும் சொல்லியிருக்காங்க. எனக்கு வந்து வியன்னாவுக்கும் திவ்யாவுக்கும் இடைப்பட்ட அந்த கன்ஃபியூஷன் இருக்குல்ல. வியன்னாவுக்கு வந்து ராணோ வந்து பேசிட்டு இருந்தான். இப்போ ராணோ சொன்ன விஷயமும் கரெக்டு தான். நீ வந்து ரொம்ப க்யூட்டாக பண்ணுறேன்னு சொல்லி பண்ணிட்டு வந்து உயிர் எடுக்காத, அது ஒன்றை மட்டும் சரி பண்ணிவிட்டு நார்மலாக பேச, அதுவே ரொம்ப தெளிவாக இருக்கும். ஏன்னா வியன்னா வந்து க்யூட்டாக பண்ணுறேன், ஒரு புதுசாக ஒரு ஃபார்மேட் எடுக்கிறேன், ஒரு விஷயம் பண்ணுறேன்னு சொல்லி வந்து ஒரு மாதிரி ஒன்று பண்ணிட்டு இருந்தாங்கல்ல. அதை தாண்டி அது வந்து எப்போ பண்ணுவாங்கன்னா பிக் பாஸ் கூப்பிட்டா பண்ணுவாங்க, இல்லை வந்து லிவிங் ஹால்லேருந்து ஏதாவது ஒரு விஷயம் பேசினா மட்டும் பண்ணுவாங்க. மற்றபடி மற்ற நேரம்லாம் நல்லா தான் அந்த புள்ள பேசுது. யார் யார் குறை பேசும்போது, யார் யார் திட்டும்போது, அதெல்லாம் அந்த டைம்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக தான் பேசுது. இதை தாண்டி வரும்போது தான் வந்து ஓவராக பேசுது. மொத்தத்தில் இன்றைக்கி பிக் பாஸ் சீசனில் பார்த்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 50 நாட்கள் வரைக்குமே எப்படி கேம் ஆடணும்னு சொல்லி கொடுத்த மொதல் கடைசியாக இந்த சீசனாக இருந்துடணும் அப்படின்னு வந்து நான் ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். ஏன்னா மறுபடியும் இதே மாதிரி வந்து ஒஸ்ட்டு எதை சொன்னாலுமே கேமுக்குள்ளே வர முடியாத அளவுக்கு கண்டஸ்டண்ட்டை செலக்ட் பண்ணிவிட்டு என்ன கேம் ப்ளே பண்ணாலும் என்ன டாஸ்க்கு கொடுத்தாலும் அதை இன்ட்ரெஸ்டிங்காக மாற்ற தெரியாத ஆட்களை உள்ளுக்குள்ளே விட்டுட்டா இப்படி தான் நடக்கும். எவ்வளவு சிரமப்பட்டாலும் ப்ரோக்ராம் வந்து நம்ம நினைக்கிற இடத்த நோக்கி நகர்ந்து நிற்காது அப்படிங்கிறது தான் வாஸ்தவமான உண்மை. இது வந்து எனக்கு புரிஞ்ச விஷயம். உங்களுக்கு என்ன புரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத வந்து கமெண்ட் எழுதுங்க. இன்றைக்கி ப்ரோக்ராம் பார்த்த வரைக்கும் நீங்கள் யார் பக்கம் நிற்கிறீங்க, எதுக்கு நிற்கிறீங்க, என்னத்தை செய்கிறீங்க, யார் யார் என்னென்ன திட்டம் போட்டாங்க, விக்ரம், பார்வதி, அப்புறம் யாராவது எஃப்ஜே 3 பேர் சேர்ந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை பற்றி சாண்ட்ரா குரூப்பை பற்றி பேசிட்டு இருந்தாங்க. சாண்ட்ரா, திவ்யா, பிரஜின் இவங்களை பற்றிலாம் உட்காந்து பேசிட்டு கிடந்தாங்க. இந்த மாதிரி எல்லோரும் மாற்றி மாற்றி அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து என்னென்ன புரிஞ்சிருக்காங்களோ அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. டேட்டாலாம் நல்லா வாங்கிக்கிறானுங்க, ஆனால் கேம் ஆட சொன்னால் மட்டும் மொக்க மொக்கையாக ஆடுறானுங்க. ஸோ இனிமேல் கேமும் கொஞ்சம் ஓரளவுக்கு டீசெண்டாக ஆடுவாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த நாட்களுக்கு பிறகு நல்லா நடக்கும்னு நான் நினைக்கிறேன்.
அதனால் இன்றைக்கி நடந்த எபிசோடை பொறுத்த வரைக்கும் நமக்கு புரிஞ்ச விஷயங்களை வச்சு நம்ம நிறைய விஷயங்கள் பேசி முடிச்சாச்சு. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் எழுதுங்க. இன்னும் நிறைய பேசுவோம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் மக்கள். நாளைக்காவது இன்னும் பயங்கரமாக இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரோக்ராம் வரும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பிக் பாஸை டென்ஷன் ஆக்கிக்காமல், பிக் பாஸை டேக் it as கிராண்டடாக எடுத்துக்காமல் இந்த கேமை புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். மறுபடியும் நாளைக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.